ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி இந்த சம்மருக்கேற்ற குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கிது. இதில் வந்து groceries, snacks, cooking items, kitchen items, puja items, dental care, oral care, health care, இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கிது. இதுதான் சைட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சைட்டை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதைகள், அப்புறம் வந்து பாதாம் பிசின். பாதாம் பிசின் இந்த மாதிரி தான் கல்ல மாதிரி லைட்டாக மஞ்சள் கலந்த கலரில் இருக்கும். நாட்டு மருந்து கடைகள், பொதுவாக எல்லா கடைகள்லையுமே இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சம்மர் டைமில் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து இந்த பாதாம் பிசினை தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நைட்டில் ஊற வச்சுட்டோன்னா காலையில் பார்க்கும்போது அது ஃபுல்லாக வந்து ஊறி ஜெல்லி மாதிரி வந்துடும். நம்ம பச்சையாக நம்ம மரத்தில் பிசின் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்போ காலையில் பார்க்கலாம் எப்படி ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும், பெரியவங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இதை வந்து நல்லா மிக்சியில் நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா குடிப்பாங்க. இந்த சம்மருக்கு வந்து இந்த மாதிரி கடையில் கண்ட கண்ட ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இது வந்து கலப்படம் இல்லாத உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து ஸ்வீட்டான எசன்ஸு. இது வந்து தேவை, இது வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். சப்ஜா விதைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே ஓவர் நைட் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் முன்னாடி நார்மல் வாட்டர் ஹாட் வாட்டரில் போட்டிங்கன்னா அது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து அதுவும் நல்லா ஊறிடும். மாதுளம்பழம், இதில் என்னென்ன பழம் தேவையோ அது எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். மாதுளம் பழம் போட்டோம் அப்படின்னாக்கா அதுவும் இன்னும் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஊற வச்சுருக்கேன். இந்த சப்ஜா விதைகளையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு சிம்பிளான ஒரு அருமையான சம்மருக்கு ஏற்ற ஒரு ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடையில் வந்து நம்ம கண்ட கண்ட ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்து பயப்படுறத விட இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளும் பயம் இல்லாமல் ஹெல்த்தியாக நம்ம ஒரு ஜூஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு நம்மளுக்கும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.